ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி ஆறு. பப்பற வீட்டிலிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார். அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா செப்புறு கமலங்கண் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி ஆறுக்கு உண்டான விளக்கம். விரிந்து செல்லுதல் இல்லாது, அதாவது ஒருமைப்பட்ட மனத்துடன் வீடு பேற்று நிலையில் உணர்கின்ற உம்முடைய அடியவர்கள் பந்தமாகிய கட்டுக்களை அறுத்தனர். அவர்கள் பலரும் மையணிந்த கண்களை உடைய பெண்களைப் போல தம்மை கருதி உம்மை தொழுகின்றனர். அதாவது காதலனைப் போல. உமையாகிய பெண்ணின் மணவாளனே, சிவந்த தாமரை கண் விழிக்கின்ற இதழ்களை விரிக்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை சிவபெருமானே, இந்த பிறவியை நீக்கி எம்மை ஆண்டு அருள் புரிகின்ற சிவபெருமானே, நீ பள்ளி எழுந்தருள்க என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். இந்த பாசுரத்தில் பப்பு என்றால் பரப்பு என்றும், அணங்கு என்றால் பெண் என்றும், செப்புரு என்றால் செம்மை உடைய என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.